அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு குட்டிமா. கதையாசிரியர் பா ஆப்டின். கதைப்பதிவு செப்டம்பர் 2, 2021. 2002 வெளியான சிறுகதை. ஆமித் அன்று வழக்கம் போல் இஷா தொழுகை முடிந்து மீண்டும் வந்த அன்றைய ஆங்கில பத்திரிகையில் மூழ்கினார். டிவியில் உலக சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இரவு 10:30. குட்டிமா கிளாஸில் பால் கொண்டு வந்து நீட்டினாள். பாலை அறிந்துவிட்டு படுக்கைக்கு செல்ல ஆயத்தமானார். வெளிவாசல் கேட்டில் சில்சில் என்று தட்டும் ஓசை பயங்கரமாக இருந்தது. அந்த சத்தத்தில் ஒரு வித்தியாசமான முரட்டுத்தன்மையும் தெரிந்தது. இந்த அகால நேரத்தில் இது யார்? நிச்சயமாக நண்பர்களாகவோ தெரிந்தவர்களாகவோ அல்ல. அவர்கள் தட்டியிருந்தால் அதில் ஒரு இங்கிதமும் மரியாதையும் இழையோடும். ஒருவேளை மலையகத்தில் இருந்து உறவினர்கள் யாராவது ஸ்டேஷனுக்கு சுணங்கி வந்து இருக்காது. அடிக்கடி ஊரடங்கு அமலுக்கு வருவதால் இரவில் வந்து இறங்கும் பயணங்களை அவர்கள் தவிர்த்து விட்டார்கள். நடுநிசியில் வந்திறங்கப்பட்ட அவலங்கள் போதுமான தண்டனை. இது கொள்ளையர்கள் அல்லது போலீஸ், இல்லாவிட்டால் இராணுவம். இப்படியான பட்டறிவை உமிழும். 71 வயது நிரம்பிய ஆமித் அவர்களுக்கு புரிந்துவிட்டது. அவரும் ஒரு காலத்தில் காக்கி சட்டை போட்டு மேடு பள்ளங்களில் ஏறி இறங்கி அதிகாரம் பண்ணியவர்தான். ஆனால் அந்த அதிகாரத்தில் கடமை உணர்வும் வெளியில் அலட்டிக்கொள்ளாத மானுட நேயமும் பிணைந்திருந்தது. இன்னும் அவரை பற்றி ஆழமாக துருவி பார்த்தால் அவரது பரம்பரையும் ஒரு போலீஸ் உத்தியோகம்தான். ஆனால் இப்படி அசிங்கமாக கதவை தட்டியிருக்க மாட்டார்கள். அவரது முன்னோடிகள் என்பது நிச்சயம். மெல்ல எழுந்து சென்று ஜன்னல் திரை சீலையை லேசாக அகற்றி வாசலை பார்த்தார். எவரும் இல்லை. எதற்கு ஒரு 10 நிமிடத்திற்கு முகப்பு மின் விளக்குகளை எரியவிட்டு மீண்டும் வந்து அமர்ந்து கொண்டார். நாங்கள் விழிப்படைந்து விட்டோம், உங்களை வரவேற்க காத்திருக்கிறோம் என்ற சமிஞ்சைதான் அது. இது ஒரு சோதனை மிகுந்த காலகட்டம். மனிதன் மனிதனாகவே வாழ முடியாது. அச்சுறுத்தல்கள் நிரம்பிய ஒரு சூழலில் நேர்கோட்டில் நடக்கும் ஒவ்வொரு நல்ல மனிதனும் தனது மானுடத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டி அவன் சுழியோட வேண்டிய நிர்பந்தத்தினால் தட்டு தடுமாறி போகிறான். பதட்டமடைந்த அமித்தும் செல்வி குட்டிமாவும் முன்னரைக்கு வந்து பவ்யமாக எட்டி பார்த்தார்கள். கேட்ல ஒருவர் இல்லை, நீங்க படுத்து கொள்ளுங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல லைட்டா ஆஃப் பண்ணி உறங்க போவேன். அவர் டென்ஷன் அடையவில்லை. அவருடைய குரலில் அந்த பழைய இளமையும் அச்சமின்மையும் கம்பீரமும் தொனித்தது. அவர்கள் அவ்விடத்தை விட்டு மறைந்தனர். சோபாவில் அமர்ந்த ஆமித் பக்கத்தில் சிறு மேசை மீதிருந்த போட்டோ ஆல்பத்தை புரட்டி பார்த்தார். வண்ண புகைப்படங்கள் மூலம் சிறை வைக்கப்பட்டிருந்த மலைக்காட்சிகள் உயிர் பெற்று அவர் உள்ளத்தை சிலிக்க வைத்துவிட்டன. மாலை நேரத்தில் பனி மூட்டங்கள் இல்லாத சாயங்காலங்கள், வானம் மப்பு மந்தாரமும் இல்லாத பிரகாசமான காட்சிகள், கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த தொலைநோக்கு கருவியை கண்ணோடு ஒட்ட வைத்துக் கொண்டு இயற்கையை அவர் ரசிக்கும் காட்சி. அப்புறம் ஒரு பக்கம் ராகலை மலைகள், மறுபக்கம் நமுனகுல மலைத்தொடர், நடுவிலே உலக புகழ் பெற்ற அழகிய துங்கிந்தை நீர்வீழ்ச்சி. இன்னும் மாணிக்கம் சிறுவயதில் குட்டிமாவை தூக்கி வைத்து கொண்ட ஒரு படம். ஆமித்துக்கும் ஜீனத் ஆமித்துக்கும் நடுவே குட்டிமா. இப்படி எத்தனையோ எத்தனையோ கேமராவுக்குள் கிளிக் கிளிக் என்று அடிப்பது அந்த காலத்தில் அவரது பொழுதுபோக்கு. ஆமித் அவர்களுக்கு மீண்டும் மடல் சீமைக்கு போக வேண்டியது போலிருந்தது. அந்த எண்ணத்தில் மண் சரிவு ஏற்பட்டு விட்டது போல் மீண்டும் வாசல் கேட்டில் முரட்டு சத்தம்.
அதற்காகவே எதிர்பார்த்திருந்த ஆமித் எழுந்து சென்று கதவை திறந்தார். அவர் எதிர்பார்த்தது சரி, போலீஸ் அதிகாரிகள். எஸ்கியூசஸ், தொழுகை அறையில் இருந்தும் இப்படி சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்த அமித் ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் தமிழிலும் பாஷாபிமானத்தோடு அவர்களை வரவேற்றார். Please take your seat. ஒரு பெண் போலீசும் 2 அதிகாரிகளும் நுழைந்தனர். வீடும் எஸ்டேட் பங்களாவை போல் இருக்கிறதே என்று அவர்களது கண்கள் அறைகளை துளாவின. நாங்கள் உட்கார வரவில்லை. பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் இருந்து பேசிக் கொள்ளலாம் தானே. வரவேற்பது எங்கள் கடமை. ஆமித் சிங்கள மொழியில் மிக அற்புதமாக கூறியதன் மூலம் அவரின் நற்பண்புகள் வெளிப்பட்டன. சரி, வீட்டில் எத்தனை பேர்? ஐடென்டி கார்டுகளை கொண்டு வாங்க. போலீசார் விசாரணைகளை நேரடியாகவே ஆரம்பித்தனர். ஆமித் உள்ளே அலுவலக அறைக்குள் நழுவி சில நிமிடங்களில் கார்டுகளுடன் வந்தார். ஜினாத் ஆமித்தும் குட்டிமாவும் கதவோரம் வந்து நின்றனர். ஜனபா ஜீனான் ஆமித் முந்தானையை இழுத்து தலையணையும் உடம்பையும் போர்த்தி கொண்டாள். அதிகாரிகள் தேசிய அடையாள அட்டைகளை மிகவும் கவனமாக பரிசீலித்தனர். துவான் ஆமித், ரிட்டையர் பில்ட ஆபீசர். அது சரி, நீங்கள் எங்க தொழில் செய்தீங்க? இவ்வளோ பேர் தானா உங்கள்கிட்ட குடும்பத்துல? We are Sri Lankans by descent என்று சற்று அழுத்தமாக குரல் கொடுத்து ஆமித் தொடர்ந்தார். நான் பதுளை மடுல் சீமை குரூப்பில் 3 ஸ்தாபங்களுக்கு மேலாக ஃபீல்டு ஆபீசராக வேலை செய்கிறேன். இங்கு வந்து 7 வருடங்களாகின்றன. முதலில் வாடகைக்கு எடுத்து இந்த வீட்டை இப்பொழுது சொந்தமாக வாங்கி திருந்திருக்கிறோம். நாங்கள் இலங்கையர்கள். எனக்கு 2 ஆண் பிள்ளைகள். மூத்தவன் புருனாய் நாட்டில் உயர் உத்தியோகம், அங்கு குடும்பமாக வசிக்கிறார். இரண்டாவது மகன் சிங்கப்பூரில் இன்ஜினியர். அவரும் திருமணத்திற்கு பிறகு குடும்பம் அங்கே. ஆமித் அவர்கள் சற்றென்று எழுந்து சென்று மகன்மார் அனுப்பிய போட்டோ ஆல்பங்களை கொண்டு வந்து காட்டி மகன்மாரின் குடும்பங்களையும் பேர பிள்ளையும் அறிமுகம் செய்து வைத்தார். ஜினான் ஆமித் அவர்களின் அடையாள அட்டை பரிசீலனை செய்த அதிகாரிகள் சற்று பரபரப்படைந்து மிகுந்த ஆவலுடன் குட்டிமாவை எதிர்பார்த்தனர். 16வது வயதில் ஒரு பருவ பெண்ணின் பொலிவுடன் வந்து நின்றாள் குட்டிமா. வசீகரமான முகத்தோற்றத்தில் எந்தவிதமான கலவரம் இல்லாமல் ஹிஜாப் அணிகலன்களுடன் அவளது அழகிய தோற்றத்தை பார்த்ததும் அதிகாரிகள் அதிர்ந்து போய்விட்டன. சிறுவர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது என்ற சட்டத்தை பிரயோகித்து ஒரு நாளைக்காவது ரிமாண்டில் வைத்து வீட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும் என்ற நோக்கம் பிழைத்து விட்டதோ. இவள்தான் குட்டிமா என்று ஆமித் அறிமுகப்படுத்தியதை அவர்கள் நிகாரித்தனர். அவளையும் அடையாள அட்டையில் ஒட்டப்பட்டிருக்கும் புகைப்படத்தை மாறி மாறி பார்த்து ஒரு சின்ன வித்தியாசத்தையாவது காணவில்லையே என்று மனம் புழுங்கினர். இந்திய வம்சாவளியினருக்கு வேறு என்னமோ ஒரு பொருத்தமில்லாத ஒரு தோணியை இணைத்து உதிர்த்த வசனம் அநாகரிகமாக இருந்தது. ஒரு தோட்டக்காட்டு தொழிலாளியின் மகள் இங்கு வேலைக்கார சிறுமியாக இருக்கிறாள் என்று தானே எங்களுக்கு முறைப்பாடு வந்திருக்கு. அவர்களது உள்ளங்கள் மான காட்டு தீயை எரிந்தன. குழம்பி தவித்தார்கள். தேயிலை தோட்டங்களில் கொழுந்து ஆயும் பெண்களை பற்றி அவர்களுக்கு தெரியும். லயக்காட்டில் ஓடித்திரியும் சிறுமிகளை அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். இவள் சிறப்பு நிறம், மொங்கோலிய முகலாய வண்ணம் இல்லை. கருப்பு தோற்றத்தில் கந்தல் அணிந்த ஒரு சிறுமியை தான் அவர்கள் எதிர்பார்த்தார்கள்.
குட்டிமாவிடம் சில கேள்விகளை கேட்டு மடக்கிவிட முடியுமா என்று ஒரு முயற்சி. உன் பெயர்? குட்டிமா. வேறு பெயர். செல்வின்னு ஒரு பெயர் இருக்கு. மென்மையான உணர்வுகளுடன் அவள் மிகவும் நிதானமாக பதில் சொன்னாள். ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் சில கேள்விகள். அவளுக்கு ஆங்கிலம், தமிழ், சிங்களம், மலாய் மொழிகளில் சரளமாக பேச முடியும் என்பதை நிரூபித்து காட்டினாள். போலீஸ்காரர்களுக்கு பெரிய தலையடி. இவளை எந்த இனத்தில் சேர்க்கிறது? நீ எந்த ரிலீஜியன்? இஸ்லாம். குரானா ஓத முடியுமா? முடியும். அதிகாரிகள் உள்ளூர் வியந்தாலும் எதையும் காட்டிக்கொள்ள விரும்பாமல் நாங்கள் படித்த முயலுக்கு 3 கால்கள் தான் என்று நியாயம் பேசிக் கொண்டிருந்தார்கள். மிஸ்டர் அமித், மலைநாட்டில் ஒரு வேலைக்கார பிள்ளையை கூட்டிக் கொண்டு வந்து மிக அற்புதமாக பயிற்சி அளித்து வைத்திருக்கிறீர்கள். போலீசில் ஏன் பதிவு செய்யல? சார், நீங்கள் தான் வேலைக்கார பிள்ளை வேலைக்கார பிள்ளைன்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். அவள் எங்களுக்கு மகள் குட்டிமா. 9 வயதாக இருக்கும் போதே நாங்கள் பென்ஷனாகி கொழும்புக்கு குடியேறினோம். அப்போது பதிவு செய்ய வேணும்னு எங்களுக்கு தோணல. குட்டிமா, உனக்கு இங்க வேலை கஷ்டம், மடுல் சீமைக்கு போறதா? பெண் போலீஸ் இங்கிதமாக கேட்டாள். மேடம், நான் பிறந்த உடனே எங்க அம்மா செத்து போயிட்டா. சின்ன வயசுல இருந்தே மடுல் சீமை ஐயா பங்களாவில் தான் ஓடி விளையாடினேன். தாயின் முகத்தை கூட பார்க்காத எனக்கு ஆமித் அம்மா தான் எல்லாமே. 9 வயசுல ஐயாங்களோட கொழும்புக்கு வளர்ப்பு மகளாகவே வந்துட்டேன். மடுல் சீமைக்கு நான் ஏன் போகணும்? அது எனக்கு இப்ப தலைக்கீழாக தான் தெரியுது. எதற்கும் நீங்க நாளைக்கு ஸ்டேஷன்ல வந்து பதிவு செய்து வைங்க. இல்லாட்டா ஒவ்வொரு முறையும் பிரச்சனை தான். இன்றைக்கு நாங்க வந்துட்டோம், நாளைக்கு வேறு யாரும் வருவாங்க. அதுக்கு பிறகு பாவம் குட்டிமா தான் கஷ்டப்பட போறா. கடைசியில யாராவது ஒருவன் வந்து புள்ளைய ரிமாண்டு பண்ணி உரிய எஸ்டேட்டுக்கு அனுப்பவும் கூடும். அதிகாரிகள் மிகுந்த அதிருப்தியுடன் திரும்பினார். என்னடா இது, பாசம் பனிகட்டி போல உருகி வழியுதே. நாளைக்கு போலீஸுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கட்டாம். நாளைக்கு என்ன, இப்போ உங்க ரெடிதான். எப்ப வந்தாலும் எங்க வந்தாலும் உண்மைக்கு கைவசம் ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அதை உரிய இடத்துக்காக காட்ட நாங்க தயார். அதை விட்டு விட்டு இப்ப குட்டிமாவை கூட்டி கொண்டு போய் ரிமாண்டில் வச்சு வாக்கு மூலம் எழுதி நாளை விடுவது இது இயலாது. ஒரு 14 வயது பொம்பில் பிள்ளைக்கு அது பொருத்தமில்ல. வாழ வேண்டிய குமரி பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு கரும்புள்ளி வேண்டாம். ஆமித்தின் கோபம் அடங்குவதற்கு நீண்ட நிமிடங்கள் கரைந்தன. அந்த இரவிலும் அலுமாரியை திறந்து பயல்களை கிளறி உரிய பத்திரங்களை தேடி ஒழுங்குபடுத்தினார். அவருக்கு ஒன்று ஞாபகம் வந்தது. வாழ்க்கையில் அந்த பசுமையான காலத்தில் ஒரு நாள் அந்தி சாயும் வேளை அவரது மலை பங்களாவின் விராந்தையில் ஜன்னலூடாக தொலைநோக்கு கருவியில் பார்வை நார்த்திசைகளுக்கும் செலுத்தி கொண்டிருந்த நேரம் அது. தொழிலாளி மாணிக்கம் ஓட்டம் நடையுமாய் வந்து கொண்டிருந்தான். அவன் தனது பங்களாவுக்கு வர 10 நிமிடங்களாவது எடுக்கும். சரி வரட்டும், என்ன அவசரமோ? ஆமித் விராந்தை சாய்வு நாற்காலியில் அமர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் வந்து கதவை தட்டினான். எவ்வளவு ரம்யமாக இருந்தது அந்த தட்டல். இந்த நாகரிகத்தை அவன் எங்கிருந்துதான் கற்றுக்கொண்டான்? அவரை பொறுத்தவரையில் இந்த நாகரிகமும் பண்பாட்டு கலாச்சாரம் எல்லாம் ரத்தத்தில் ஊறி வெளிப்பட வேண்டியவை. ஐயா வா மாணிக்கம், என்ன விஷயம்? சம்சாரத்துக்கு பிரசவ வலிங்க, பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்படியா, சரி சரி, முதலாவத கவனி, நாளைக்கு வேலைக்கு வர தேவையில்ல. அவன் அவசரமாக வெளியேறினான். சற்று தூரம் நடந்திருப்பான். மாணிக்கம் அவர் உரத்த குரலில் அழைத்தார்.
கிடைக்கும் ஓய்வு நேரங்களை எல்லாம் தனது வீட்டு வேலைகள் விசுவாசமாக உதவும் ஒருவனுக்கு இந்த இக்கட்டான நிலையில் வெறுங்கையோடு அனுப்ப அவருக்கு மனம் இடம் கொடுக்கவில்லை. ஏ மாணிக்கம், செலவுக்கு சல்லி வச்சிருக்கியா? அவன் பதில் எதிர்பாராத அவர் வேகமாக உள்ளே சென்று பணம் கொண்டு வந்து கொடுத்தார். ஏய், தண்ணிக்கிண்ணி போட்டு வீண் விரயம் செய்யாதே, அவர் மீண்டும் எச்சரித்தார். அவன் குறுக்கு பாதை வழியாக இறங்கி கொண்டிருந்தான். அவன் அவரை சந்திக்க வந்த நோக்கமே அறிவித்தல் கொடுப்பதற்கும் ஐயாவின் பங்களா வேலைக்கு நாளைக்கு அந்திக்கு வர முடியாத காரணத்தை சொல்லிவிட்டு போவதற்காக தான். அவரது பங்களா வேலை அவனுக்கு கட்டாயமில்லை. அது ஓய்வு நேரங்களில் செய்வது. மனைவியின் பிரசவம் என்று ஒரு இக்கட்டான பொறுப்பிருந்தும் மெனக்கெட்டு வந்து சொல்லிவிட்டு போகிறானே, இந்த பண்பு அவனுக்கு எப்படி வந்தது? இரண்டாம் நாள் மாணிக்கன் வந்து அழுது புலம்பினான். பொட்டச்சியை பெத்துட்டு அவ கண்ணை மூடிட்டா ஐயா. மாணிக்கத்தின் சோகமும் அவனது பிள்ளையின் நிலைப்பாடும் ஆமித் தம்பதிகளின் நெஞ்சங்களை நெருடியது. ஜினான் ஆமித்துக்கு அந்த பிள்ளைகள் எடுத்து வளர்க்க வேண்டும் என்ற ஆசை துளிர்விட்டது. ஆயினும் குழந்தை பருவத்தில் எடுத்து வளர்க்க அவளது உடல் நிலையும் இடம் தரவில்லை. மாணிக்கம், நீ ஒண்ணுக்கும் யோசிக்காத. உனக்கு விருப்பம் இருந்தா சீக்கிரத்தில் உன் குழந்தையை எங்க கிட்ட கொண்டு வந்து விட்டுடு, நாங்க வளர்ப்போம் என்று உறுதிமொழி கூறினார். அது அவனுக்கு ஆறுதலாக இருந்ததும் நடக்கும் பருவத்தில் செல்வியை கொண்டு வந்து பங்களாவில் விட்டபோது ஜினான் ஆமித்துக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு மலையக மாணிக்கத்தின் புதல்வியை எடுத்து குட்டிமா என்று செல்லமாக தூக்கி வைத்துக் கொண்டு கொஞ்சி கொண்டிருந்தாள். மாணிக்கத்தின் கண்கள் கலங்கின. அவனது மனதில் நம்பிக்கை நட்சத்திரம் மின்னியது. தாயிலா பிள்ளைங்கி தாய் கிடைச்சிருக்கு, ஐயா குடும்பத்தோட சேர்ந்துட்டா, அவளுக்கு இனி நல்ல காலம்தான். ஆமித் குடும்பத்தில் ஒரு பெண் பிள்ளை இல்லாத வெறுமை அகற்றவும் ஜினான் ஆமித்துக்கு உதவியாகவும் துணையாகவும் ஒரு புத்திரியாள் செல்வி குட்டிமா. குட்டிமாவின் பிறப்பு அத்தாட்சி தொடக்கம் சகலவிதமான ஆதார பத்திரிகைகளையும் ஒன்று திரட்டி உள்ளடக்கி கோவையை பூர்ணப்படுத்திய போது இரவு 12 பிறந்துவிட்டது. மறுநாள் காலையில் அவர் மிகவும் உற்சாகமாக காணப்பட்டார். எதையுமே அவர் அலட்டிக் கொள்ளவில்லை. போலீஸ் பதிவு தேவையா இல்லையா என்றெல்லாம் விவாதிக்கவில்லை. ஆதாரங்களுடன் வருவோம், பரிசீலனை செய்துவிட்டு பிறகு ஒழுங்காற்று நடவடிக்கை எடுங்கள் என்று கூற சொல்லவில்லை. சரி, நாளைக்கு நாங்கள் வருகிறோம் என்றாவது ஒரு வார்த்தை. காலை உணவிற்கு பிறகு சரியாக 9 மணிக்கு ஆமித், ஜினான் ஆமித், செல்வி குட்டிமா ஆகிய மூவரும் ஒரு பழக்கப்பட்ட ஆட்டோவில் ஏறினார்கள். அரை மணி நேரம் ஓட்டம். பிறகு ஆட்டோவிலிருந்து இறங்கி போலீஸ் நிலையத்திற்குள் நுழைந்தார்கள். நேற்றிரவு வந்த அதிகாரிகள் அவர்களை இனங்கண்டு OICயின் முன் இருத்தினர். உரையாடலும் பரிசீலனையும் ஒரே நேரத்தில் நடந்து முடிந்தது. மடல் சீமை தோட்ட தொழிலாளி மாணிக்கத்தின் மகள் செல்வியை அவளது 3வது வயதில் சட்டபூர்வமாக சுவீகாரம் எடுத்ததற்கான உறுதி பத்திரிகை இருமுறை வாசித்தார் OIC. போலீசில் பதிவு தேவையில்லை, இருந்தாலும் இனிமேல் செக்கிங் வராமல் இருக்க ஒரு ஸ்டேட்மெண்டை பதிவு செய்தால் நல்லது. சுவீகார உறுதி பத்திரமும் அந்த 3 அதிகாரிகளையும் பார்த்து சிரித்து கொண்டிருந்தது.